இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஒத்திவைக்கும் பிரேரணையின் போது சபாநாயகரிடம் கோரிக்கை ஒன்றை பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்தார். சாணக்கியன் முன்வைத்த கோரிக்கைகள்.
சர்ச்சைக்குரிய விடயங்கள் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களினால் முன்வைக்கப்படும் போது அவர்களின் பாராளுமன்ற சிறப்புரிமைக்கும் அவர்களின் பாதுகாப்பிற்கும் உத்தரவாதம் வழங்க வேண்டும். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் நீதி மறுக்கப்பட்டது என்பது நல்லிணக்கத்திற்கு பாதகமான ஒரு விடயம். பொறுப்புக்கூறல் என்பது நல்லிணக்கம் உருவாக்க முக்கிய விடயமாக உள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முன்னூறிற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொன்னூற்றி ஒன்பது காலப்பகுதியில் சோமரத்ன ராஜபக்ச எனும் நபர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டது. இவ்வெச்சங்கள் ஸ்காட்லாந்தில் கிளாஸ்கோவில் உள்ளதாக அறிகின்றோம். ஏன் இவற்றை இலங்கை அரசாங்கம் ஆய்வு செய்யவில்லை? டிஎன்ஏ பரிசோதனை இலங்கை அரசாங்கத்திற்கு மேற்கொள்ள வசதிகள் இல்லாத நிலையில் ஏன் இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்தின் உதவியை நாட தயங்குகிறது? அரசாங்கம் செய்த குற்றங்களை அரசாங்கம் விசாரிப்பதில் சிக்கல்கள் உள்ளன என ஜனாதிபதி கூறுகிறார். இதனாலேயே நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்றினை எதிர்பார்க்கின்றோம். அரசாங்கம் ஊழல் ஒழிப்பிற்கு விசேட அலுவலகம் ஒன்றினை உருவாக்க யோசிப்பது போல் ஏன் மனித உரிமை மீறல்களை விசாரிக்க அலுவலகம் அமைக்கவில்லை? ஆரையம்பதியில் கொல்லப்பட்ட விஜிதா, மட்டக்களப்பில் கொல்லப்பட்ட ரிபாயா பிரேமினி, மனித புதைக்குழி உள்ள கொக்கு தொடுவாய், மாத்தளை, செம்மணி, இன்னும் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படாத பிள்ளையானின் தீவுச்சேனை ஆகியவற்றின் மீது ஏன் இன்னும் விசாரணை மேற்கொள்ளவில்லை? சட்டத்தின் இணையவழி ஆன்லைன் மூலமாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு இயலுமாக இருப்பினும் தற்போது பிள்ளையானுக்கு எதிராக சாட்சி அளிக்க தயாராக உள்ள அசாத் மௌலானாவின் வாக்குமூலமானது பதிவு செய்யப்படவில்லை. அசாத் மௌலானா தனது வாக்குமூலத்தை ஐக்கிய நாடுகள் சபை யுஎன்னிற்கு வழங்கிய போதிலும் இவ்வறிக்கையினை இலங்கை அரசாங்கம் இன்றளவிலும் கேட்பதில்லை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இந்த நாட்டின் இஸ்லாமிய அடிப்படை வாதத்தினை உருவாக்கியது. இராணுவ புலனாய்வு பிரிவினரை ஓட்டமாவடி மற்றும் பாய்ஸ் காத்தான்குடி எனும் அழைக்கப்படும் இருவர் தற்போது வரை இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். கலீல் என்பது தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவின் கொலை வழக்கில் பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட ஒருவர். இலங்கை அரசாங்கம் இன்று வரை இவர்களிடமிருந்து எவ்வித விசாரணைகளும் மேற்கொள்ளவில்லை. நியாஸ் எனும் ஒருவர் சாய்ந்தமருதுவில் சுட்டுக் கொல்லப்பட்டவர். இவர் நிந்தவூர் சேஃப் ஹவுஸில் இருந்ததாக இராணுவ புலனாய்வு துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சென்ற போதும் அவரை பிடிக்க முடியவில்லை. ஆனால் அவர் ஒரு முக்கிய சாட்சியாக கருதப்படக்கூடிய ஒருவர். ஆனால் இச்சாட்சியை மூடி மறைத்துள்ளனர். சாரா எனப்படும் புலஸ்தினியுடைய மூன்றாவது டிஎன்ஏ அறிக்கையின் பிற்பாடே அவர் இறந்துவிட்டார் என மொழியப்பட்டது. இரு தடவைகளும் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் பிரகாரம் அவரை ஏன் இனங்காண முடியவில்லை? இவருடைய தேசிய அடையாள அட்டை அம்பாறை நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. சாராவினுடைய அனைத்தும் தீக்கரையாகிவிட்டன என்றால் அது எவ்வாறு தேசிய அடையாள அட்டை மாத்திரம் கைப்பற்றப்பட்டது? இஸ்லாமிய அடிப்படை வாதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் லாபம் தேட நினைக்கும் கட்சிகள் உள்ளன. மினுவாங்கொட போன்ற இடங்களில் இஸ்லாமியர்களின் கடைகளை எரிப்பதற்கு பின்புலத்தில் சரத் வீரசேகரே உள்ளார் என மைத்ரிபால சிறிசேன அவர்களின் குரல் பதிவும் உள்ளது. ஆனால் ஏன் இதுவரை காலமும் சரத் வீரசேகரவிடம் எந்தவித விசாரணைகளும் மேற்கொள்ளவில்லை? ரொஹான் குணரத்ன என அழைக்கப்படும் விரிவுரையாளர் என்பவர் சிங்கப்பூரில் உள்ள தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகத்தில் செக்யூரிட்டி டிஃபென்ஸ் பற்றிய விரிவுரையாளர். I S தீவிரவாத அமைப்பே இக்குற்றங்களுக்கு காரணம் என இவர் இரு மாதங்களுக்கு முன்பே கூறியுள்ளார். அரசாங்க அமைச்சர் பிள்ளையானே இக்குற்றங்களுக்கு பின்னணி சூத்திரதாரி என கூறுகின்றார். ரொஹான் குணரத்ன என்பவர் பொய்யான வாக்குறுதிகளை கூறியமைக்காக கனடாவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆகவே இது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ராசாக் என்பவர் துப்பாக்கி தொலைந்தது. இத்துப்பாக்கி நுவரெலியாவில் உள்ள ரசாக் என்பவரிடம் இருப்பதாக அவர் கைது செய்யப்பட்டார். இவர் இஸ்லாமிக் சென்டர் எனும் அமைப்பில் உள்ளார். இத்துப்பாக்கி சபீக் என்பவரிடமிருந்து ரசாக் என்பவர் விற்கப்பட்டதாகவே தகவல். இந்த துப்பாக்கியினை ரில்வான் சாய்ந்தமருதில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பின் போது வைத்திருந்தார் என இது தொடர்பாக ஏன் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை?
මේ තුවක්කුව පිළිබඳව මේ වෙනකල් පරීක්ෂණයක් තියෙනවද? ඒතර මේ මේ කාරණේ පිළිබඳව ඉතා ඕනකමින් මම වැඩිදුර විස්තර මේක ගැන කියන්න කැමති නෑ. මේ තුවක්කුව පිළිබඳව පරීක්ෂණයක් තියෙනවද?